ஹாய் மக்களே, welcome back to ErodeToAmerica. இது வந்துங்க thanks giving day parade நடந்தது சார்லெட்டில். நானும் என் ஹஸ்பண்ட், குழந்தைங்க எல்லாருமே போயிருந்தோம். நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோங்க. நீங்களும் இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. செம்ம சூப்பராக இருந்ததுங்க. நாங்கள் ஆனால் போகும்போது கொஞ்சம் லேட்டாக போயிட்டோம். பா நல்லா இருந்துச்சு பார்க்கவே. நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. இது வந்து சாங்லாம் பாடிட்டு போனாங்கங்க. இது குட்டீஸ்ங்களுக்காக டைனோசர் இருக்கு. அப்படியே அழகா இருந்துச்சு, நல்லா இருந்தது. இது குட்டீஸ்ங்க ஓடி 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 அவங்க கிட்ட போய் எல்லாம் சாக்லேட் வாங்கிட்டாங்க. அங்க இருக்கவங்க எல்லா குழந்தைங்களுக்குமே சாக்லேட் கொடுத்தாங்கங்க. சாக்லேட்டு, கிஃப்ட்டு எல்லாமே கொடுத்தாங்க. இது இந்த ஊர்ல பேக்கரி ஐட்டம் இதெல்லாமே ரொம்ப இது இல்லைங்க, ஃபேமஸ்ல. அதனால அந்த மாதிரி செட்டப்ல கொண்டு வந்து இது பண்ணியிருந்தாங்க. அங்கேயுமே எல்லா குழந்தைங்களுக்குமே குக்கீஸ்லாம் கொடுத்தாங்க. இது இந்த பஃபூன், இது வந்து இந்த பபுள்ஸ்லாம் குழந்தைங்க செம்ம என்ஜாய்மெண்ட்டு. அது அப்படியே பயங்கர பபுள்ஸ். இது மாதிரி மூணு ஒன் சைக்கிள் இருந்துச்சு. எல்லாம் பபுள்ஸ் குடிச்சிட்டு விளையாண்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
இது இந்த ஊர்ல இருக்க வெஹிக்கல்ஸு எல்லாமே அதில் வந்து லைட்டிங் பண்ணி டெக்கரேஷன் பண்ணி ரொம்ப நல்லா நம்மளே ஹாரன் பண்ணிகிட்டே போனாங்க. அந்த கொக்கோ கோலா இது கம்பெனி அவங்க எல்லாமே. இவங்க பாருங்கங்க, அவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு எப்படியுமே ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி இருக்கும் மேலே இருக்கும் அந்த லேடி. அவங்க அவங்க அதை தள்ளிட்டு சிங்கிளாக வந்தாங்க. இது வந்து இந்த ஊர் கார்ட்டூன் கேரக்டருங்க எல்லாமே இருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்மேன், பேட்மேன், ஹல்க்கு எல்லாமே, தாரு, எல்லா கார்ட்டூன் கேரக்டரும் இந்த ஊரோட சீரியஸ் கா கார்ட்டூன் கேரக்டரு எல்லா வேஷமும் போட்டு வந்துட்டு இருந்தாங்க. இவங்க டான்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க. அப்புறம் இங்கே கிறிஸ்மஸ் டைம்னால கிறிஸ்மஸ் தாத்தா, கிறிஸ்மஸ்க்கு சாண்டா கிளாஸு, அதுக்கப்புறம் நிறைய பேர் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. நீங்கள் எதிர்பார்த்தது வந்தாச்சுங்க. நம்ம ஊரோட இது, இந்த ஊர் இது நல்லா இருந்துச்சுங்க. இங்க பாருங்க, வயசான ரொம்ப வயசான பாட்டி, அவங்களுக்கு நாங்கள் ஹாய் சொன்னோம். வந்து பதிலுக்கு ஹாய் சொல்லுவாங்க. ஒரு ஹாப்பியாக இருந்ததுங்க. Thank you for வாட்சிங். Happy life.